சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு தெலுங்கர்கள் வளையல் விற்பதற்காக சென்னைக்கு வருவார்கள். வளையல் மூட்டைகளை தலையில் சுமந்தபடி கால்நடையாகவே வந்து செல்வார்கள். பெண்களின் கையில் வளையல் போட்டுவிட்டவுடன் மங்களகரமாக வாழ்த்துவதற்கு அறிகுறியாக வளையல் அணிந்த பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுப்பார்கள். இதற்காகவே அவர்கள் பொட்டலங்களில் மஞ்சளும் குங்குமமும் கொண்டு வருவார்கள். ஒரு சமயம் ஒரு வளையல் வியாபாரி சென்னையில் வியாபாரத்தை முடித்துக்கொண்டு நடைப்பயணமாக ஆந்திராவுக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். ஆரணி ஆறு பகுதி வந்ததும் மதிய உணவு சாப்பிட்டார். சாப்பிட்டுவிட்டு தனது பயணத்தை தொடர்ந்தார். கால் கடுக்க நடந்து வந்த வியாபாரி சற்று நேரம் இளைப்பாற இடம் தேடினார். அப்போது அவர் தன்னை மறந்தபடி கால் போன போக்கில் பெரியபாளையம் ஊரை அடைந்தார். வானத்தை இருள் மூடியது. வேம்பு மரங்கள் சூழ்ந்த அந்த அடர்வன கானகத்தில் மஞ்சள் மணமும் மல்லிகையின் வாசனையும் பரவியிருந்தது. தன்னை யாரோ பின்தொடர்வது போல ஒரு உணர்வு. சுற்றுமுற்றும் பார்த்த அவரது இதயம் படபடவென துடிக்க ஆரம்பித்தது. செய்வதறியாமல் ஒரு வேப்ப மரத்தடியில் அமர்ந்து பயத்திலேயே படுத்து உறங்க ஆரம்பித்தார். சிறிது நேரத்தில் தூக்கத்தில் இருந்து கண் விழித்து பார்த்தபோது அருகில் இருந்த வளையல் மூட்டையை காணவில்லை. அதிர்ச்சியடைந்த வியாபாரி அங்கும் இங்கும் தேடினார். வளையல் மூட்டை கிடைக்கவில்லை. ஐயோ கடவுளே, என்ன சோதனை இது! யாரோ என் வளையல் மூட்டையை திருடிவிட்டார்களே என்று வருத்தம் தாழாமல் புலம்பிக் கொண்டிருந்தார். அப்போது அவரது கண்ணில் பெரிய பாம்பு புற்று தென்பட்டது. சந்தேகத்துடன் அந்த புற்றுக்குள் எட்டிப் பார்த்த அவருக்கு மேலும் ஒரு அதிர்ச்சி. புற்றுக்குள் அவர் கண்டது அவருடைய வளையல் மூட்டைதான். ஒரு கம்பை எடுத்து வந்து வளையல் மூட்டையை எடுக்க முயன்றார். ஆனால் அவரால் முடியவில்லை. நீண்ட நேரம் போராடியும் அவரால் வளையல் மூட்டையை எடுக்க இயலவில்லை. அந்த நேரத்தில் அங்கும் இங்கும் யாரோ நடந்து செல்வது போல வியாபாரி உணர்ந்தார். இதற்கு மேலும் இங்கு நின்றால் உயிர் பிரிவது உறுதி என்று மனதில் நினைத்தவாறே அவ்விடத்தை விட்டு சென்று விட்டார். அன்று இரவு அவர் தூங்கிக் கொண்டிருந்த போது அவருக்கு ஒரு கனவு வந்தது. கனவில் BhavaniAmman தோன்றினாள்.
நான் ரேணுகாதேவி, பெரியபாளையத்தில் பவானியாக அவதாரம் எடுத்துள்ளேன். உன் வளையல் மூட்டை விழுந்துள்ள புற்றில் சுயம்புவாக கோவில் கொண்டுள்ளேன். இதை நினைத்து நீ பயப்படாதே. நீ மீண்டும் இங்கு வா. இங்கு வந்து என்னை தினமும் வணங்கி வழிபட்டு ஒரு கோவில் எழுப்பு என்று உத்தரவிட்டாள். திடுக்கிட்டு விழித்த வளையல்காரருக்கு வியர்த்து கொட்டியது. மறுநாளே வளையல், மஞ்சள், குங்கும மூட்டைகளுடன் சென்னைக்கு புறப்பட்டார். பெரியபாளையம் வந்ததும் அந்த புற்றை பார்த்தார். அந்த பகுதி மக்களிடம் அம்மன் கனவில் வந்து உத்தரவிட்டதை கூறினார். அப்பகுதி விவசாயிகள் நீண்ட நாட்களாக அந்த புற்றை அகற்றிவிட்டு அதில் வயல் உண்டாக்க வேண்டும் என்று நினைத்திருந்தனர். வளையல் வியாபாரி சொன்னதும் கடப்பாரை எடுத்து வந்து புற்றை இடித்து அகற்றத் தொடங்கினார்கள். பாதி புற்று இடிக்கப்பட்ட நிலையில் நங்கென்று ஒரு சத்தம் கேட்டது. கடப்பாரையிலும் ரத்தம் காணப்பட்டது. அதோடு புற்றில் இருந்தும் ரத்தம் வழிந்தது. பூமியே ரத்தத்தால் நனைந்தது போலானது. இதை பார்த்து அந்த பகுதி மக்களுக்கு கூடுதல் பயம் வந்துவிட்டது. நடுங்கியபடி புற்றை முழுமையாக அகற்றி பார்த்தனர். அதற்குள் சுயம்பு ஒன்று இருந்தது. அதன் மேல் பகுதியில் இருந்துதான் ரத்தம் வந்து கொண்டிருந்தது. உடனே வளையல் வியாபாரி தன்னிடம் இருந்த மஞ்சளை எடுத்து ரத்தம் பீறிட்டு வந்த இடத்தில் வைத்து அழுத்தினார். மறுநிமிடம் ரத்தம் நின்று போனது. இதையடுத்து அந்த இடத்தில் சுயம்புவை மூலமாகக் கொண்டு அம்பிகைக்கு கோவில் அமைக்கப்பட்டது. கோவில் கருவறையில் சுயம்பு மீது வெள்ளி கவசம் சாத்தப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறது. தற்போதும் அந்த கவசத்தை அகற்றிவிட்டு பார்த்தால் சுயம்பு உச்சியில் கடப்பாரைப்பட்ட காயத்தின் வடுவை காணலாம். இப்படி தன்னை வெளிப்படுத்திக் கொண்ட பெரியபாளையத்து BhavaniAmman தன்னை நம்பி நாடி வரும் லட்சோப லட்சம் பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை வாரி வாரி வழங்கி ஆசிர்வதித்துக் கொண்டிருக்கிறாள். கம்சன் என்னும் அரசனின் தங்கை தேவகிக்கும் வசுதேவருக்கும் திருமணம் நடைபெற்றது. தங்கையையும் மைத்துனரையும் தேரில் வைத்து ஊர்வலமாக அழைத்துச் சென்றான் கம்சன். அப்போது ஒரு அசரீரி ஒலித்தது. கம்சா, உன்னுடைய தங்கைக்கு பிறக்கப் போகும் எட்டாவது ஆண் குழந்தையால் உனக்கு மரணம் நிகழும் என்றது அந்த குரல். அதை கேட்டு ஆத்திரமடைந்த கம்சன் தங்கை என்றும் பாராமல் தேவகியை கொல்ல முயன்றான். அதனை தடுத்து நிறுத்திய வசுதேவர் தங்களுக்கு பிறக்கும் அனைத்து குழந்தைகளையும் பிறந்த மறுகணமே கொடுத்து விடுவதாக கம்சனிடம் வாக்குறுதி கொடுத்தார். கம்சனும் இதை ஒப்புக்கொண்டான். இருப்பினும் தங்கை தேவகியையும் வசுதேவரையும் தன் கண்காணிப்பிலேயே இருக்க வேண்டும் என்று சிறையில் அடைத்தான். சிறையிலேயே வாழ்க்கை நடத்திய தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறந்த ஏழு குழந்தைகளை கம்சன் அழித்து விட்டான்.
எட்டாவதாக கண்ணன் பிறந்தான். அது ஒரு நள்ளிரவு நேரம். கண்ணன் பிறந்ததும் ஒரு அசரீரி ஒலித்தது. வசுதேவரே, உங்கள் மகனை கோகுலத்தில் உள்ள நந்தகோபரின் மனைவி யசோதையிடம் சேர்த்துவிட்டு அங்கு யசோதையிடம் இருக்கும் பெண் குழந்தையை இங்கே தூக்கி வந்து விடுங்கள் என்றது. மந்திரத்திற்கு கட்டுப்பட்டது போல வசுதேவரும் தன்னுடைய மகன் கண்ணனை கூடையில் வைத்து தலையில் சுமந்தபடி யமுனையாற்றைக் கடந்து கோகுலம் சென்று யசோதையிடம் வைத்துவிட்டு அங்கிருந்த பெண் குழந்தையை எடுத்து வந்து தேவகியின் அருகில் வைத்தார். அதிகாலையில் தேவகிக்கு எட்டாவது குழந்தை பிறந்தது பற்றி கம்சனுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. விரைந்து வந்த கம்சன் ஆண் வாரிசுக்கு பதிலாக பெண் குழந்தை இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தான். இருப்பினும் எட்டாவது குழந்தையால் ஆபத்து ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அந்த குழந்தையை கையில் எடுத்து அந்தரத்தில் சுவரில் வீசி கொல்ல முயன்றான். அந்தரத்தில் பறந்த குழந்தை பிரம்மாண்ட ரூபமாக சக்தியின் உருவம் எடுத்து காட்சியளித்தது. கைகளில் சங்கும் சக்கரமும் கொண்ட சாமுண்டியாக தோன்றியது. திரிசூலம் கையில் ஏந்தி ஆங்கார நாயகியாக மாறி, கம்சனே, உன்னை கொல்லப் போகிறவன் ஏற்கனவே பிறந்துவிட்டான். அவன் கோகுலத்தில் நந்தகோபனின் அரண்மனையில் வளர்ந்து வருகிறான். உரிய நேரத்தில் உன்னை கொல்வான் என்று கூறி இடிமுழக்கம் போல் சிரித்தது. அதுவரை கண்களில் நீர் பெருக நின்ற தேவகியும் வசுதேவரும் நடப்பது கனவோ நிஜமோ என்று திகைத்தனர். இந்த தேவிதான் பெரியபாளையத்தில் பவானியம்மனாக காட்சியளிக்கிறாள்.